அனைத்து பக்தர்களுக்கு வணக்கங்க. இன்னைக்கு நாம் பார்க்க போகிற பதிவு ஆடி முதல் வெள்ளி எப்படி நாம் பூஜை செய்யணும், எவ்வாறு வழிபாடு செய்யணும். இந்த பதிவில் நம்ம குறிப்பாக நாலு விஷயங்களை பற்றி பார்க்க போகிறோம். ஆடி வெள்ளியோட பூஜை பலன்கள் என்ன, துர்க்கைக்கு பூஜை எப்படி செய்யணும், சுக்கிர ஓரையில் ஓரை வழிபாடு, அது மட்டும் இல்லாமல் முதல் ஆடி வெள்ளி அன்னைக்கு பிரதோஷமும் வருது, அந்த பிரதோஷ நேர வழிபாடு, இந்த வழிபாடு எல்லாம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். எந்தெந்த பிரச்சனைகளுக்கு எந்தெந்த நேரத்தில் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நாம் பார்க்க போகிறது ஆடி வெள்ளி பூஜையோடைய பலன்கள் என்ன, நம்ம ஏன் செய்யணும். கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருக்குங்க, அதே மாதிரி வீட்டில் எந்நேரமும் சண்டையாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க துர்க்கை அம்மனை வழிபாடு செய்யணும். இந்த ஆடி ஒன்று அன்னைக்கு துர்க்கை அம்மனை காலையில் பத்தரைலேருந்து பன்னெண்டு மணிக்குள்ளே கோவிலிலோ இல்லைன்னா வீட்லேயோ ஒரு நெய் தீபம் ஏற்றி துர்க்கை அம்மனுக்கு உகந்த செவ்வரளி மலர்னால அர்ச்சனை செய்து துர்க்கை அம்மனுக்கு பிடித்தமான ஒரு உணவை நெய்வேத்தியம் செஞ்சு, இல்லை அப்படின்னா ஒரு வெத்தலை பாக்கு தேங்காய் பூ பழம் வச்சு கூட நீங்கள் செய்யலாம். உங்களால் முடியும் அப்படின்னா துர்க்கை அம்மனுக்கு பிடித்தமான ஏதேனும் ஒரு உணவு, பொங்கலோ ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் செஞ்சு துர்க்கை அம்மனுக்கு நெய் தீபம் ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும். எங்கள் வீட்டில் பிரச்சனைலாம் இல்லைங்க, ஆனால் காசு தங்க மாட்டேங்குது, நாங்கள் சம்பாதிக்கிறது எதுவுமே நிற்க மாட்டேங்கிது, தங்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்க சுக்கிர ஹோரை அப்படிங்கிற நேரத்தில் காலை ஆறுலேருந்து ஏழு, இல்லை மதியம் ஒன்றுலேருந்து இரண்டு, இல்லை இரவு எட்டுலேருந்து ஒன்பது, இந்த மூணு நேரத்தை பயன்படுத்தி மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த தாமரை மலர்னால அர்ச்சனை செய்து கல்கண்டு சாதமோ பாலோ மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த ஏதேனும் ஒரு நெய்வேத்தியம் செஞ்சு நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச மகாலட்சுமி மகாலட்சுமி தாயாருக்கு உரிய மந்திர மந்திரங்களை நூற்றி எட்டு முறை சொல்லுவாங்க. சொல்லிட்டு மகாலட்சுமி தாயாருக்குரிய நீங்கள் வழிபாடு செஞ்சு முடிக்கலாம். அதே போல் இந்த முதல் ஆடி வெள்ளி அன்றுக்கு நமக்கு பிரதோஷம் வருது. பிரதோஷ நேர வழிபாடு முதல் வெள்ளி பிரதோஷம் வருதுங்க. அது வெள்ளிக்கிழமை ஆடி முதல் வெள்ளி பிரதோஷ நேர வழிபாடு எப்படி செய்யணும் அப்படின்னா, பிரதோஷ விரதம் இருக்கிறவங்க விரதம் இருந்து மாலை ஆறு மணிக்கு மேலே கோவிலுக்கு சென்று வந்த பிறகு வீட்டில் விளக்கு திருவிளக்கு பூஜை செய்யணுங்க. திருவிளக்கு பூஜை செய்கிறதுனால நமக்கு முழு பலனும் கிடைக்கும் அப்படிங்கிறதாக சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வெள்ளி பிரதோஷம் அப்படிங்கிறது வீட்டில் இருக்கக்கூடிய பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும் அப்படிங்கிறது ஒரு ஆகம விதி இருக்குங்க. அதனால் பிரதோஷம் அன்று பிரதோஷ பூஜையும் செய்து திருவிளக்கு பூஜை, குங்கும அர்ச்சனையோ இல்லை மலர் அர்ச்சனையோ செய்து நூற்றி எட்டு முறை உங்களுக்கு தெரிந்த பிரதோஷ மந்திரங்களை சொல்லி பூஜையை நிறைவு செஞ்சுக்கோங்க. மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.